அருட்பெரும் ஜோதி. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. ஒவ்வொரு ஆண்டும் மகா சிவராத்திரியை நாம் சித்தன் ராத்திரி என்ற நிகழ்வாக கொண்டாடி வருகிறோம். இந்த முறை வெள்ளிங்கிரி மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய நமது ஸ்ரீ குபேர பீடத்தில் அற்புதமான யாகம், யோகம், வேள்வி, கூட்டு பிரார்த்தனை, மந்திர ஜபத்துடன் நடக்க இருக்கின்றது. அனைவரும் வாருங்கள். இந்த நிகழ்வில் கலந்து கொள்பவர்களுக்காக சக்தியூட்டப்பட்ட தெய்வீக சூட்சம பொருட்களை பிரசாதமாக தர இருக்கின்றோம். ஆம், அதில் தரக்கூடிய சூட்சம பொருட்களை பற்றிய ஒரு சிறு விளக்கம்தான் இந்த பதிவே. சிவ நந்தி காப்பு. சிவரூபமாக இருக்கக்கூடிய இந்த சிவநந்தி காப்பை யார் ஒருவர் வலது கையில் அணிந்து கொள்கின்றார்களோ, பிரதோஷத்திற்கு விரதம் இருந்தால் அனைத்து தெய்வங்களின் அருளும் கிடைக்கும். அதுபோல் இந்த சிவநந்தி காப்பை வலது கையில் அணிந்து கொண்டால் சிவ ஆசிகள் முழுமையாய் உங்களுக்கு கிடைக்கும். மிக முக்கியமாக மன தெளிவும் மன அமைதியும் உங்களுக்கு கிடைக்கும். அதோடு இணைந்து ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தோஷங்கள் சரியாகுவதற்கு கிரக தோஷங்களை சரி செய்யக்கூடிய சிவ ஆகர்ஷண சிவ சிதம்பர தாயத்தை தர இருக்கின்றோம். இதை நீங்கள் பயன்படுத்துவதன் மூலமாக பய உணர்வுகள் காணாமல் போகும், மன தைரியம் உங்களுக்கு பெருகும், நிம்மதியான வழிமுறையில் சிவனே என்று நீங்கள் வாழக்கூடிய வாழ்க்கையில் வாழலாம். அந்த சிவ சிதம்பர தாயத்தை தர இருக்கின்றோம். அடுத்தது மூலிகை ருத்ராட்சத்துடன் சேர்ந்த மூலிகை திருநீர் பை தர இருக்கின்றோம். ஒவ்வொரு நபருமே திருநீர் கையில் இருந்தாலே எந்த விதமான துர்சக்திகளும் வராது. அதுவும் நாம் அற்புதமான தெய்வீகமான சகல வசிய மூலிகை திருநீரை திருநீர் பையுடன் தர இருக்கின்றோம். இது என்றும் உங்களுடன் இருக்க வேண்டும். என்றும் நீங்கள் திருநீர் பூசுவதே உங்களுக்கு காப்பாக நீங்கள் உருவாக்கி வைத்துக் கொள்ள முடியும். அடுத்தது எல்லா சிவசக்திகளும் சிவகணங்களும் சித்தர்களும் எழுந்தருளக்கூடிய ஒரு சூட்சமமான எந்திரம் திருமூலர் சித்தர் வழங்கிய சிவ சிதம்பர ரகசிய எந்திரம். இந்த எந்திரத்தை உங்கள் இல்லத்தில் வைத்து தினம் தினமும் திருநீர் தெளித்து வழிபாடுகளை செய்வதன் மூலமாக தெய்வ அனுகூலங்கள், தெய்வ அருளும் தெய்வ காரிய சித்திகளும் உங்களுக்கு கிடைக்கும். நமது முயற்சியில் அனைத்தும் நடந்தாலும் தெய்வத்தின் அருள் வேண்டும். அந்த தெய்வத்தின் அருள் பெறுவதற்கு சிவ சிதம்பர எந்திரம். அதோடு இணைந்து அற்புதமான ஐஸ்வர்யத்தை தரக்கூடிய கோமதி சக்கர வெள்ளி டாலர். சுக்கிரனின் அருள் பெற, திடீர் அதிர்ஷ்டம் வர, பணம் சார்ந்த நம்பிக்கைகள் அதிகம் பெற ஒவ்வொருவரும் கழுத்தில் அணிந்து கொள்ள வேண்டிய சூட்சமமான தெய்வீக பொருள்களை தர இருக்கின்றோம். அது இல்லாமல் சிவ அடையாளம் என்றாலே ருத்ராட்சம்தான். அதுவும் குபேர எண் ருத்ராட்சத்தை தர இருக்கின்றோம். 5 முக ருத்ராட்சத்தை பூஜை செய்து ஒவ்வொரு மணியாக பூஜை செய்து உங்களுக்காக நமது குபேர பீடத்தில் குபேரருக்கு சாத்தி சிவபூஜை செய்து உங்களுக்காக அனுப்ப இருக்கின்றோம். இது மட்டுமில்லாமல் 27 நபர்களுக்கு மட்டும் தெய்வீகமான முறையில் அவங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே ராசி நட்சத்திர பெயருக்கு சங்கல்பம் செய்து மந்திர உருவேற்றி கும்ப வாழை பூஜையை செய்து கும்பத்துடன் உங்களுக்கு சிறப்பு பிரசாதத்தை அனுப்ப இருக்கின்றோம். உங்கள் பெயரையும் இந்த சங்கல்ப தெய்வீக பூஜையில் பதிவு செய்யுங்கள். உங்களுக்கு பூஜையில் சங்கல்பங்கள் செய்து பிரசாதங்களை அனுப்பிவிடுகின்றோம். அது மட்டுமில்லாமல் சிவபூஜையில் பல்வேறு விதமான தெய்வீக காரியங்களுக்கு உங்களின் காணிக்கைகளை பயன்படுத்தப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். வாருங்கள் அனைவரும், மகா சிவராத்திரி இது சித்தன் ராத்திரி.